ஹாய், நான் immanuel. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, வேலங்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த வைணவ கோவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வைணவ கோவில்னா பெருமாள் கோவில்னு சொல்லலாம். இது வந்து பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வேலூர். இந்த வேலூர் பக்கத்துல வேலங்குளம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு, ஊர் பகுதி இருக்கு. அந்த ஒரு ஊர் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபட்ட, அதாவது வந்து முனிசாமி இல்லாட்டி கருசாமி கோவில் கூட வச்சுங்க, அந்த ஒரு கோயில் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமையான பாறையில இடிஞ்ச ஒரு சிதலமடைஞ்ச ஒரு ப இடம் மாதிரி பாறை கோவிலா இருக்கு. பெரிய பெரிய பாறை கோவிலா வந்து ஒரு இடம் நடந்திருக்கு. அந்த இடத்துல வந்து அந்த அது வந்து புனரமைப்பு பண்றதுக்காண்டி அதை வந்து தோண்டி அந்த இடத்துல வந்து தரையோட வந்து அந்த கட்டமைப்பை வந்து நகட்டிட்டு புதுசாக கோவில் கட்டுறதுக்காண்டி தோண்டும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாறைகள் கிடைச்சிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் தெளிவாக பார்க்கலாம். அப்புறம் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன ஒரு சிலை மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து எடுத்து அவங்க பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு அது வந்து லட்சுமி நாராயணரோட சிற்பம். ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது தலை உடம்பு மட்டும் வந்திருக்கு. அப்புறம் தூக்கி போட்டு அப்புறம் பார்க்கும்போது வந்து தலை சிற்பமும் சேர்ந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து அது ஓரம் எடுத்து வந்து வழிபாடு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே தோண்டும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னோர்களை வழிபட்டு அந்த ஒரு இடத்துல கருச முனிசாமி இருக்கிற அந்த கோயிலில் தோண்டும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து இருந்த மாதிரி ஒரு பெரிய கல் கிடைச்சிருக்கு. அது பார்க்கும்போது கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அப்புறம் வந்து அந்த கல்வெட்டு வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது அந்த கல்வெட்டு பதிமூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த பாண்டியர் கால கல்வெட்டு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அந்த கல்வெட்டு வந்து ஒரு மிகப்பெரிய வரி போட்டிருக்கு. என்னன்னா, திருபுவன சக்கரவர்த்தி நெதிராமாண்டு நேஷனா பெற்ற அத்தந்து நாள்கி நாள்கி மாடக்குளத்து கீழ் மதுரை பிராமணம் பண்ணி பிரமணம் பண்ணி உரை உக்க திருவிழித்து எல்கையாவது கீழ் கும் தென் எல்கை வைகை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன்படி என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு வார்த்தை அடங்கியிருக்கு. அதாவது மாடக்குளம் கீழ் மதுரை அப்படின்னு, மாடக்குளம் கீழ் மதுரை அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியர் மன்னர் காலகட்டம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது வந்து கரெக்டா பார்க்கும்போது திருபுவன சக்கரவர்த்தி வந்து மன்னர் குறிக்கிற வார்த்தை. அதுக்கப்புறம் வந்து நொதினாம் ஆண்டு மேஷ நாள், நொதினாம் ஆண்டு நொதினாம் ஆண்டு நொதினாம் ஆண்டு மேஷ நாள், மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு கொடுக்குறாங்க. பெற்ற அத்தந்து நாள் ஸ்கி, ஒரு நாள் கீழே வந்து இந்த இந்த டைம் இந்த நேற்று டேட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மாடு குளத்து கீழ் மதுரை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. மாடக்குளம் இல்லையா, அதுக்கு அதுக்கு பின்னாடி தான் மதுரை. அந்த ஒரு இடத்துல வந்து பிரமணம் பண்ணி கொடுத்த, இது வந்து நிலத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரமணம் பண்ணி கொடுத்த உரை பிழித்து எல்கை ஆவது அந்த இடத்து அந்த தென் எல்கை கீழ் வைகை அப்படின்னு வந்து இந்த பாண்டிய மன்னரால் வழங்கப்பட்ட அந்த நிலத்தோட அளவு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு முழுக்க முழுக்க செஞ்சு போயிருந்தாலும் குறிப்பிட்ட வரி வந்து தெரிஞ்சிருக்கு. தென் எல்கை வைகை அப்புறம் வந்து பிரமணம் பண்ணி கொடுத்த நிலதானத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த டேட்ல அந்த எல்லை அந்த நேரத்துல வந்து இதுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு எல்கை வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா வைகை நதிக்கு தென்கிழக்கு தென் பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தென்னழுகை வைகை அப்படின்னு கொடுத்துருங்க. இந்த இதோட வ தென்பகுதி அந்த நிலத்தோட முடிவோட எல்ப முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வைகை நதியாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த வேலங்குளம் அப்படின்னு இந்த பகுதி சொன்னால முன்னோர்கள் வழிபட்ட இந்த ஒரு பகுதி இது வந்து வைகை நதிக்கு பக்கத்துல தான் இருக்கு. கரெக்டாக வந்து இதோட வடக்கு ப இதுக்கு இந்த இடத்துக்கு வடக்கு பக்கம் வந்து வைகை இருக்கு அப்படிங்கிறது இந்த இடம் தான் கொடுக்குறாங்க தெரியுது. இதை உக்கு திருவிழித்து அப்படிங்கிறது உகந்தளித்து, அதாவது மன்னரால் வழங்கப்பட்ட ஒரு நிலம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கல்வெட்டு வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்திருக்கு. அது வந்து மன்னர் வந்து வழங்கி அதை வந்து நிலந்தானம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. சரி, இந்த இடத்துல எப்படி வந்து திருமால் அதாவது பெருமாளுக்கான ஒரு கோவில் இருந்துச்சு அப்படி எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த பழமையான இடிபாடு இருக்கிற கோயில் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அந்த பக்கத்துல வந்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு உரியதான திருவாளிக்கல் வந்து அந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் இருந்து அந்த இப்போ வந்து தோண்டும் போது அந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி தோண்டும் போது பார்த்தீங்கன்னா திருமாலுக்கான திருவாளிக்கல், அதாவது திருமாலோட அந்த சக்கரம் இதெல்லாம் பொறிக்கப்பட்ட ஒரு கல் வந்து நடு நடுவாங்க. இது எதுக்குன்னா இந்த ஒரு கல் வந்து அந்த நிலத்தோட எல்கை, அதாவது மன்னர் கொடுத்த அந்த நிலத்தோட எல்லை வந்து குறிப்பிட்ட அடிப்பு இருக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த நிலவரக்கல் வந்து கிடைச்சிருக்கு அந்த மக்களுக்கு. இந்த முனிசாமி கோயில்ல அந்த அந்த நிலவரக்கல் எடுத்து தான் இவங்க முனிசாமி வந்து வழிபட்டு வந்திருக்காங்க, காலங்காலம் வழிபட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க அந்த குலதெய்வமா வழிபட்டது அந்த திருவாளிக்கல், அதாவது எல்லையை கொடுக்கப்பட்ட அந்த எல்லைக்கல்லை தான் அந்த மக்கள் வந்து குலசாமி வழிபட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பெருமாள் அவருக்கான ஒரு கோவில் வந்து இருந்திருக்கு, வைணவ கோவில் வந்து இருந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு ஊருக்கும், அதாவது இந்த வேளாங் வேலூர் வேளாங்குளம் சொன்னேன்ல, இந்த ஒரு பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் மதுரையில் இருக்கக்கூடிய அழகருக்கும், அதாவது அழகர் மலையில இருக்கிற அழகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதி மக்கள் வந்து பெருமாளையும் அழகர் கோயிலில் இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பசாமியை வந்து வணங்கிட்டு வரவங்களா இருக்காங்க. அவங்க தான் இந்த ரெண்டு தெய்வத்தை தான் இவங்க வந்து வணங்கிட்டு வருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து அழகர் கோயிலில் இருக்கிற ராக்காச்சி அம்மன் தீர்த்தத்தில் வந்து தீர்த்தம் மாறுறதை வந்து தங்களோட முக்கியமான வாழ்க்கை வழிபாட்டு முறையில், அதாவது திருவிழா நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அழகர் மலையில இருக்கிற ராக்காச்சி அம்மன் தீர்த்தம் தீர்த்த தொட்டி அங்கே போய் நீரை தீர்த்த மரம் வந்து வழக்கமாக வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் பகுதியை சார்ந்த இங்கே பிறந்த ம வாழ்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு தங்களோட தே தங்க அவங்களோட பேரோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் அப்படிங்கிற பெயரை வந்து அடமொழி வைப்பாங்க. தீர்த்தக்கரை, லக்ஷ்மி தீர்த்தம் இப்படிங்கிற பேர்ல பேர் கூட அந்த அவங்க குழந்தைகளுக்கு வந்து வச்சுட்டு வர வந்து வழக்க வழக்கம் வச்சிருக்காங்க. இதன் மூலமா வந்து இந்த ஊர் மக்களுக்கும் வந்து இந்த ஊர் மக்களுக்கும் திருமால் அதாவது பெருமாளுக்கான தொடர்பு இருக்குன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஊருக்கு இந்த ஊரை சுற்றி இருக்கிற, அதாவது இந்த வேலூர் வேளாங்குளம் சொன்னால இந்த ஊரை சுற்றி இருக்கிற ஊர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கான பேர் இருக்கும். அதாவது இந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநந்தம் அப்படிங்கிற பேர். இது வந்து பெருமாளுக்கான ஒரு பேர்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை இப்போ சுற்றி இருக்கிற சில பகுதியில் வந்து மேடான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான பானை ஓடு, சிகப்பு கருப்பு சிவப்பு பானை ஓடு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பாண்டியர் மன்னர் கால பழமையான வைணவ கோயில் இருந்திருக்குங்கிறது இந்த கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கல்வெட்டு கிடைக்கப்பட்ட கல்வெட்டையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் கோயில் வந்து அந்த கட்டுமான, அதாவது முனீஸ்வரன் கோயில் தனியாக இருந்தாலுமே இன்னொரு பகுதியில் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயிலை வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பாண்டிய மன்னர் கால ஒரு கல்வெட்டு வந்து இந்த வேலங்குளம் அப்படிங்கிற ஊர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதோட வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாற்று விஷயம் இங்கே பேசினா கீழே கமெண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.